ஒரு கிளிக், ஒரு பார்வை. அடுத்த சில நிமிடங்களில் ஒரு இளைஞனின் ஈமானே சோதனைக்குள்ளாகிறது. இன்றைய காலத்தில் சமூக வலைதளங்கள் இளைய சமுதாயத்தின் சிந்தனையையும் ஒழுக்கத்தையும் மெதுவாக சிதைத்து வருகின்றன. நல்லொழுக்கமுள்ள வாழ்க்கை வாழ விரும்பும் ஒவ்வொருவருக்கும் சுயக்கட்டுப்பாடு இன்றியமையாத ஒன்றாகும். நீரில்லாத உலகை நாம் கற்பனை செய்ய முடியாதது போல சுயக்கட்டுப்பாடில்லாத நல்லொழுக்க வாழ்க்கையும் சாத்தியமில்லை. இன்றைக்கு நடைபெறும் பல பாவச் செயல்கள் செயலில் அல்ல, பார்வை, நாவு மற்றும் மறை உறுப்பின் தூண்டுதலில்தான் ஆரம்பிக்கின்றன. அதனால்தான் இஸ்லாம் பாவம் செய்த பின் வருந்தச் சொல்லாமல் பாவத்திற்குச் செல்லும் வாசல்களையே மூடுமாறு அறிவுறுத்துகிறது. நபியவர்கள் தன் இரண்டு தாடைகளுக்கிடையே உள்ளதையும் தன் இரண்டு கால்களுக்கிடையே உள்ளதையும் என்னிடம் உத்தரவாதம் அளிப்பவருக்கு நான் சொர்க்கத்திற்கு உத்தரவாதம் அளிக்கிறேன் என்று கூறியிருப்பது, சமூக வலைதளங்களை நாம் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும், அவை நம்மை ஆளவிடக் கூடாது என்பதற்கான தெளிவான எச்சரிக்கையாகும்.